அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹரக்கத் மாறுபட்டால் பொருள் மாறுபடும், அப்படி தானே? தஜ்வீதினுடைய முக்கியத்துவம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அல் மலக்கு அப்படின்னா வானவர், ரெண்டாவது சூரா முப்பதாவது ஆயத்து. அல் மில்கு அப்படின்னா சொந்தம், உரிமை, சொத்து, உடைமை, இந்த மாதிரி அர்த்தம். முல்க் அப்படின்னா ஆட்சி, அரசாட்சி, பேரரசு அப்படின்னு அர்த்தம். அறுபத்தி ஏழாவது சூரா ஒன்றாவது ஆயத்து. அல் மலிக் அப்படின்னா அரசன், ராஜா, ஆட்சி செய்யும் ஒருத்தரை குறிக்கக்கூடியது தான். அதான் யாராக இருந்தாலும் சரி அது மலிக்கு சொல்லி சொல்லலாம். ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா இருபத்தி மூணாவது ஆயத்து. சதக்கத்துனா நம்மளுக்கு தெரிஞ்சது தான், தர்மம், ஜகாத்தை குறிக்கும். அஸ் சதுக்கத்து அப்படின்னா மகர் தொகை, நாலாவது சூரா நாலாவது ஆயத்து. அஸ் சதாக்கத்து அப்படின்னா நண்பர்களுக்கு இடையில் உள்ள உறவு. கல்லம அப்படின்னா வெட்டினான். கல்லம லுஃப்ர நகத்தை வெட்டினான். கல்லம அப்படின்னா பேசினான்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் தஜ்வீதினுடைய முக்கியத்துவத்தை ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு உணர்த்தி அது போன்று உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள், தெளிவான வார்த்தைகளையும் நமக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.